சைட் பாத்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது வள்ளிபுரம் பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்தே கூட வந்துடலாம் எனி டைம் பஸ் வசதி இருக்கு கோபி குன்னத்தூர் எனக்கு சொன்ன மாதிரி வீட்டுக்கு இருக்க இருக்காங்க வாடகை ஹலோ இருக்காங்க மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடியோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலி இடம் வந்து உங்களுக்கு சேலுக்கு இருக்குது அந்த வீடியோ பற்றி அந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது போக உங்களுக்கே பிடிச்சிருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன் மறக்காம போன் பண்ணி டீட்டெயில் கேளுங்க சிறந்த முறையில பண்ணிக்கலாம் ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா அனுசரிச்சு வாங்கிக்கலாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது இடம் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம் இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள வாங்குறத விட எல்லாம் போய் அவுட்ருல சத்தம் இல்லாம கசகசப்பு இல்லாம மூக்கு எஃபெக்ட் இல்லாம எல்லாம் தான் பாக்குறாங்க கம்மி பட்ஜெட்லதான் இடம் வாங்கி எல்லாம் இருக்கும்னு பாக்குறாங்க அந்த மாதிரிதான் இப்போ வந்து ஒரு ரெண்டு இடம் இருக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு இடம் வந்தீங்கன்னா உங்களுக்கு குன்னத்தூர் ரோட்டில் இருக்குது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பெருமாநல்லூர் ரோட்லேருந்து பாருங்கள் பெருமாநல்லூர் நம்ம பற்றி பேசிட்டு இருக்கிறோம் பெருமாநல்லூரே வந்தா தெரியுதுங்களா பெருமாநல்லூர் லெஃப்ட் சைடு போனோம்னா கோயம்புத்தூர் ரைட் சைடில் போனோம்னா ஈரோடு போகலாம் ஸ்ட்ரைட்டா போனோம்னா கோபி குன்னத்தூர் நம்பியூர் அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே போய்க்கலாம் இப்போ பாத்தீங்கன்னா நம்ம பெருமாநல்லூர்லேருந்து பெருமாநல்லூர்லேருந்து ஒரு அஞ்சு டு அஞ்சு அஞ்சு டு ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும் தான் இருக்குங்க வந்து மேக்சிமம் ஒரு மூணு டு நாலு அவ்வளோதான் இருக்குங்க அந்த இடத்த சுற்றியுமே நிறைய வீடு வீடு கட்டி உடனே குடி வரலாமா பரவாயில்ல தண்ணி பைப்பு எல்லாமே இருக்கு அங்க சுத்தியுமே ரெண்டே முக்கால் டூ மூன்று ரூபாய் போகுது ரெண்டே முக்கால் எத்தனைக்கு எத்தனை இருபதுக்கு ஐம்பது ஆயிரம் சதுரடி இருபதுக்கு என்ன பட்ஜெட்டுக்கு வச்சிருக்கீங்க நம்ம மார்க்கெட் ஒரு பத்து ரூபா இருபது கம்மியாக தான் கொடுக்குது மார்க்கெட் சரி மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இடத்துக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு இடத்தெல்லாம் காட்டுறோம் சரிங்களா பாருங்க அதுக்கப்புறம் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாமே சொல்றோம் எனி டைம் பஸ் வசதி இருக்கு கோபி குன்னத்தூர் அந்த மாதிரி எனி டைம் பஸ் வசதி நிறைய இருக்குங்க இந்த ரோடு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா மெயின் ரோடாவே ஆகிப்போச்சு லாரி பஸ்ஸு கார் ஈரோட்டு எனி டைம் பஸ் இருக்கு பஸ்ஸு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி காலையில பஸ் பஸ் மூணு மணிக்கா ரெண்டு சைடுமே ரெண்டு சைடுமே பாருங்க பாருங்கவே வீடு தான் அந்த அளவுக்கு ஃபுல்லா போக்குவரத்து நிறையா இருக்குது அந்த அளவுக்கு பாத்தீங்களா patent வீடு தான் shirt repay Tikault பிருசல் Profess privilege thee? Genesis koyo, த riff aquilo conceptbrain. P stirесть Shootingbull.관 handicap送 GIRutan extremist.ன megap bye boys and come samen. V ambasan simpleaffe. condor notes skop b dualize. Bhuchydho раз get back to theati IMGMP. put on family come back toério check it out school. Scriptures Source i volta. நேராக போனால் புன்னத்தூருங்க இந்த மக்களை பஸ் ஸ்டாப் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கருடா ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி ஒரு சைட் போட்டிருக்காங்க அதுலேருந்து நம்ம வந்து இப்போ வந்து ரைட் போகணும் குருவாய்ப்பன் நகர்னு போட்டிருக்குது இங்கே ஒரு குருவாய்ப்பன் நகருங்க திருமுருகனோட சைட்டா நூற்றம்பது வீடு இருக்காமா மக்களே பாருங்க எவ்வளோ வீடு இருக்குன்னு ஃபுல்லாக வீடு தான் அதனால வந்து நம்ம காட்டுக்குள்ள வீடு வாங்குற அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் இல்ல. பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்து போற தூரத்துல தான் இருக்குது எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு அவர் சொன்ன மாதிரி 150 வீட்டுக்கு மேலேயே இருக்க மாட்டேங்குது எல்லாம் குடியே இருக்காங்க, வாடை குட் அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மென்ட் டোটலா நிறைய இருக்கு. டார்ச்சிட் இருக்குடா. தான் இருக்கே ஃபுல்லா. ஊஸா வர்ற வீடு வேற}}{|ஐட்| இருக்காங்க. சைட்டுக்கு வந்தாச்சு மக்களே. இதாங்க சைட்டு. சைட் பார்த்திங்கன்னா இருபதுக்கு ஐம்பது வள்ளிபுரம் பஸ் ஸ்டாப்பு பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே கூட நம்ம வந்துடலாம் சைட் பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி இந்த சைட் இருக்குது ஃபுல்லாகவே டோட்டலாக இடத்த சுற்றியுமே ஃபுல்லாக வீடு இருக்குது எல்லா சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நிறைய ஃபுல்லாக இருக்குது எல்லாமே தார்ஸு தார்சு வீடு தான் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு இருக்குது சரிங்களா அசால்ட்டாக ரெண்டு காரு போகலாம் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை தண்ணி டேங்க் அங்கே இருக்குது பாருங்க ஜூம் பண்ணி கட்டுறேன் தண்ணி டேங்க் அங்கே இருக்குது பார்த்தீங்களா அப்புறம் நம்ம வீடே கட்டினாலுமே பக்கத்தில் கரண்ட் இழுக்கணும் கரண்ட்டு கம்ப இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை இப்படியே நான் திரும்புகிற மாதிரிங்க கரண்ட்டு கம்ப பக்கத்துலேயே இருக்குது அப்படியே கரண்ட்டு கூட இழுத்துக்கலாம் நம்ம இருபதுக்கு ஐம்பது அப்படிங்கிற ரேஷியாவில் நம்ம வந்து இடம் இருக்குது இந்த இடத்துல வந்து அருமையாக பிளான் பண்ணி அழகாக வீடு கட்டலாம் இடம் வந்து வேஸ்டே ஆகாது அந்த மாதிரி இருக்குது கிழக்கு பார்த்த மாதிரி வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்குண்டக்ட் பண்ணுங்கள் பேசி உங்களுக்கு ஏற்ற மாதிரி முடிச்சுக்கலாம் சரி மக்களே இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம்